இன்று எமது வீடியோவில் பொது நூலகம் ஒன்றினை பார்வையிடுவதற்காக நாங்கள் ஆயத்தமாகின்றோம். உங்களுக்கு தெரியும், ஊவா மாகாண நூலக சேவைகள் சபையின் பொது நூலகம் தொடர்பாக பார்ப்பதற்காக நாங்கள் ஆயத்தமாகின்றோம். இது தொடர்பாக இந்த நூலகம் பற்றி அறிந்தவர்களும் இருக்கின்றார்கள். அறியாதவர்களுக்காக இத்தகவலை கொண்டு வரலாம் என்று நான் முயற்சிக்கின்றேன். ஊவா மாகாண நூலக சேவைகள் சபையின் பிரதான நூலகம் பதுளை பொது விளையாட்டு மைதானத்தின் எதிரே இருக்கின்றது. இங்கு நுழைவாயிலில் நுழையும் போதே மிகவும் அமைதியான மனதிற்கு இதமான ஒரு சூழல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதனுள் நுழைந்தவுடன் வேறொரு உலகத்திற்குள் வந்தது போல் ஒரு உணர்வு காணப்படும். இங்கு திரும்பும் எல்லா பகுதிகளிலுமே எமக்கு புதிய அறிவை, புதிய தகவல்களை, புதிய அனுபவத்தை பெற்றுத்தரும் வகையில் இந்த நூலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு நாம் செல்வது முதலாவது நுழைவாயிலில் பகுதியிலே காணப்படும் சிறுவர்களுக்கான நூலக பகுதி. இங்கு சிறுவர்கள், அதாவது 14 வயதிற்கு கீழ்ப்பட்ட அனைத்து சிறுவர்களுக்குமான நூல்கள் அவர்கள் விரும்பி வாசிக்கும் வகையில் இந்த அறை ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. இங்கு சிறுவர்களுக்கான அதிகமான நூல்கள் காணப்படுவதோடு அவர்கள் விரும்பியவாறு விரும்பிய இடத்திலிருந்து வாசிப்பதற்கான ஏற்பாடுகளும் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. இங்கு சிறுவர்கள் விரும்பி தேடும் தகவல்கள், அதே மாதிரியான போட்டிகள், செயற்பாடுகள் அனைத்துமே இங்கு ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளன. சிறுவர்களுக்கான நூல்கள் அதிகமாக காணப்பட்டாலும் தமிழ் மொழி மூலமான நூல்கள் சில நூல்களே காணப்படுகின்றன. காரணம், தமிழ் மொழி மூலமான சிறுவர்கள் இந்த நூலகத்தை பயன்படுத்துவது மிக குறைவாக இருக்கின்றன. அவர்கள் வேண்டியதும் அதுதான். தமிழ் மொழி மூலமான வாசகர்கள் அதிகமாக இந்த நூலகத்தை பயன்படுத்துவார்களாயிருந்தால் அவர்களின் தேவை கருதி அதிகமான நூல்களை கொள்ளளவு செய்து இங்கு வைக்கலாம் என்று வாசகர்கள் குறைவாக இருப்பதால் அதற்கான ஏற்பாடுகளும் மிக குறைவாகவே காணப்படுகின்றது. இங்கு ஆங்கில மொழி மூலமான சிறுவர் கதைகள், சிங்கள மொழி மூலமான சிறுவர் கதைகள், தமிழ் மொழி மூலமான சில சிறுவர் கதைகள் இங்கு காணப்படுகின்றன. வாசகர்கள் அதிகமாக வரும்போது இங்கு அதிகமான நூல்கள் கொள்ளளவு செய்யப்படும். அதேபோல் சிறுவர் நூலக பகுதியில் ஊடக பிரிவும் காணப்படுகின்றது. சிறுவர்களின் திறமைகளை வெளிக்காட்டுறதுக்கான வாய்ப்புகள் அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்ததாக நுழைவாயிலின் கீழே நாங்கள் பார்க்கும்போது ஊவா மாகாணத்தில் உள்ள மாணவர்கள் வரைந்த சித்திரங்கள், அவர்களுடைய வர்ணங்கள், அவர்களுடைய நிலைப்பாடுகள் என அனைத்தையும் வெளிக்காட்டுவதற்காக இந்த பகுதி முழுமையாக ஒதுக்கப்பட்டுள்ளது. அதேபோல் ஊவா மாகாண எழுத்தாளர்களின் எழுத்துக்களின் தொகுப்புகளும் இந்த பகுதியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் இந்த தரைத்தளத்தில் பத்திரிகை பிரிவுகள் காணப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் அன்றன்றைய தின பத்திரிகைகள் இங்கு வாசகர்களுக்காக வைக்கப்பட்டிருப்பதோடு மும்மொழியிலும் காணப்படுகின்றன. அவை தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என அதற்கேற்ற மாதிரி வாசகர்கள் தனது பத்திரிகை வாசிப்புகளை மேற்கொள்ளலாம். அதேபோல் இங்கு அண்மை காலமாக நவீனமயப்படுத்தப்பட்ட QR முறையில் பத்திரிகைகள் வெளியிடப்படுகின்றது. QR scan செய்து அதன் மூலம் பத்திரிகைகளை வாசிக்கும் வாய்ப்பும் இந்த நூலகத்தில் அண்மையிலிருந்து ஏற்படுத்தப்பட்டுள்ளன. உங்களிடம் ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் அவற்றை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அதை வாசிக்க முடியும். அதேபோல் இந்த நூலகத்தில் பசுமை நூலகம் அப்படிங்கிற ஒரு எண்ணக்கரு செயற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த நூலகத்தில் நாம் செல்லும் எல்லா பகுதியிலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு அறிவை, ஒரு தகவலை தெரிந்து கொள்றதுக்கான ஏற்பாடுகள் நூலக சேவைகள் சபையின் சேவையாளர்கள் அவற்றை ஒவ்வொரு நாளும் மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது இற்றைப்படுத்தப்பட்ட தகவல்கள், புதிய புதிய விடயங்கள், ஒவ்வொரு நாளும் இந்த நூலகம் ஒரு புதுமையை கொண்டு வந்து கொண்டே இருக்கும். இதில் முதலாவது மாடிக்குத்தான் நாம் இப்போது செல்கின்றோம். முதலாவது மாடி செல்லும் வரையில் பயணக்களைப்பு கூட தெரியாத அளவுக்கு தகவல்கள் அந்த அளவுக்கு நிறைந்து காணப்படுகின்றன. அதே போல் இங்கும் சிறுவர்கள் விரும்பியவாறு அமர்ந்து வாசிப்பதற்கான அவர்களுடைய சூழலை இங்கு அமைத்து வைத்திருக்கின்றார்கள். அவற்றை நிர்வகிப்பதற்காக ஒரு அலுவலகமும் இதனுள்ளே காணப்படுகின்றன. அதேபோல் இரண்டாவது நாம் பார்ப்பது இரவல் பிரிவு. இந்த இரவல் பிரிவில் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என அனைத்து மொழி நூல்களுமே இரவலுக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இங்கு அதிகமான நூல்கள் காணப்படுகின்றன. சிங்கள மொழியும் சரி, ஆங்கில மொழியும் சரி, தமிழ் மொழியும் சரி, எல்லா மொழியிலுமே நூல்கள் மிக சிறப்பான புதிய வெளியீடுகளிலிருந்து மிக பழைய வெளியீடுகளும் இங்கு சேமிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் கேட்கும் போது இரவலாகவும் தருவார்கள். ஊவா மாகாணத்தில் உள்ள தமிழ் வாசகர்கள் இந்த நூலகத்தை அதிகமாக பயன்படுத்த வேண்டும் என்பதே இந்த காணொளியின் பிரதான நோக்கமாக இருக்கின்றது. இங்கு தமிழ் நூல்களும் 2000த்திற்கும் மேற்பட்ட தமிழ் நூல்கள் காணப்படுகின்றன. அவற்றில் எமக்கு தேவையான கலை இலக்கிய நூல்கள் அனைத்துமே இங்கு கொள்ளளவு செய்யப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றன.
நீங்களும் இதற்குள் செல்லலாம். அதற்கு ஒரு விண்ணப்பம் பூர்த்தி செய்து நீங்கள் இந்த நூலகத்தில் ஒரு அங்கத்தவராக மாறலாம். அங்கத்துவம் பெற்றதன் பின் உங்களுக்கு இவற்றை இரவல் எடுத்து செல்வதற்கான வசதிகள் அவர்கள் ஏற்படுத்தி தந்திருக்கின்றார்கள். பாட ரீதியான, சமய ரீதியான, இலக்கிய ரீதியான, இலக்கண ரீதியான அனைத்து நூல்களுமே தமிழ் மொழியில் காணப்படுகின்றன. தமிழ் வாசகர்கள் மிக குறைவாக இருப்பதால் அவர்கள் மேலும் மேலும் கொள்வனவு செய்வதில் சில யோசனைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். வாசகர் வருகின்ற அளவில்தான் நூல்கள் கொள்வனவு செய்து களஞ்சியப்படுத்த முடியும் என்பது அவர்களின் வேண்டுகோள். ஊவா மாகாணத்தில் உள்ள அனைத்து தமிழ் மொழி மூலமானவர்களும் இதில் அங்கத்துவம் பெற முடியும். அதோடு விசேட சந்தர்ப்பமும் வழங்கப்பட்டுள்ளது. ஊவா மாகாணத்தை தவிர்ந்த பிற மாகாணங்களில் உள்ளவர்கள் இங்கு வசிப்பார்களாயின் வேலை நிமித்தம், கல்வி நிமித்தம் எதற்காவது அவர்களும் அங்கத்துவத்தை பெற முடியும். அதற்கான வாய்ப்பும் இந்த நூலகம் ஏற்படுத்தி தந்துள்ளது. ஆகவே தமிழ் மொழியில் பேசக்கூடிய எம் தமிழர்கள் இந்த நூலகத்தை முழுமையாக பயன்படுத்தி தமது மொழி மூலமான அறிவு மாத்திரமில்லாமல் பொது அறிவுகள், பொது வாழ்க்கை முறைகள், பொது தகவல்களையும் தெரிந்து கொள்வதற்கு இந்த நூலகம் உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கும் என்று நான் நினைக்கின்றேன். சரளமாக அவர்களுடன் பேசி நமக்கு தேவையானவற்றை நாம் தேடி எடுத்து பயன்படுத்தலாம். இவை அனைத்துமே தூய் தசம பகுப்பின்படி, அதாவது நூலக நூல் வகைப்படுத்தலின்படி முறையாக வகைப்படுத்தப்பட்டு காணப்படுவதால் எமக்கு தேடிக்கொள்வதும் மிகவும் இலகுவாக இருக்கும். அதிகமான தமிழ் நூல்கள் இங்கு காணப்படுகின்றன. நானும் இதில் பல நாவல்களை வாசித்திருக்கின்றேன். இன்னும் அதிகமாக வாசிக்க காத்து கொண்டிருக்கின்றேன். நீங்களும் இதில் உள்ள நிறைய நாவல்கள், ஏனைய நூல்களையும் வாசித்து பயன்பெற வேண்டும் என என்னுடைய அன்பான வேண்டுகோளும் இருக்கின்றது. அதேபோல் இந்த நூலகத்தில் இன்னும் சில செயற்பாடுகள் நடக்கின்றன. இரவல் பகுதியில் இந்த பெட்டிகளில் காணப்படுவது பத்திரிகை சேகரிப்புகள். பத்திரிகையில் உள்ள சில முக்கியமான விடயங்கள் இங்கு சேகரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நமக்கு தேவையான தகவல்களை அதிலிருந்தும் பெற்றுக்கொள்ளலாம். இங்கு காணப்படுவது ஆங்கில மொழி நூல்கள்.
அந்த நூல்களும் மிக சிறப்பானவைகள் காணப்படுகின்றன. அதேபோல் இந்த விண்ணப்ப படிவங்கள், இதில் மாணவ விண்ணப்பம், குடும்ப அங்கத்துவம் என்று பல அங்கத்துவ முறைகள் இங்கு காணப்படுகின்றது. அதேபோல் இரண்டாவது மாடிக்கு நாம் செல்வோமானால் இந்த நூலகத்தில் அங்கும் அவ்வாறு படியேறும் களைப்பு கூட தெரியாத அளவிற்கு தகவல்கள் நிறைந்து கிடக்கின்றன. ஒவ்வொன்றையும் வாசித்து கொண்டே செல்லும் போது நாம் எத்தனை படி ஏறி வந்தோம் என்ற ஒரு உணர்வு கூட எமக்கு தெரியாது. அவ்வளவு விடயங்கள் இங்கே காணப்படுகின்றன. இந்த அனுபவம் வேண்டுமாயின் நீங்களும் ஒரு தடவை அந்த நூலகத்திற்கு சென்று வரலாம். எந்த தடையும் இல்லை. நீங்கள் நேர்மையாக சென்று அந்த நூலகத்தை பயன்படுத்த முடியும். உசாத்துணை பிரிவிற்கு வருவோமாயின் அங்கு இரண்டாவது மாடியில் உசாத்துணை நூல்கள் அதிகமாக காணப்படுகின்றன. அதிலும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் என பல நூல்கள் காணப்படுகின்றன. அதேபோல் எமது நூலகத்தின் பிரதான நூலகர் எமது மக்களுக்காக சில அவருடைய கருத்துக்களையும் முன்வைத்திருக்கின்றார்.
අපේ පුස්තකාලය පිහිටලා තියෙන්නේ බදුල්ලේ නගරයේ මිල්ටන් ඩයස් ක්‍රීඩාංගණයේ ඉදිරිපිට තියෙන පුස්තකාල සේවා මණ්ඩලය කියන ඒ බිල්ඩින් එක ඇතුලේ තමයි. ඉතින් මේ පුස්තකාලය පරිශීලනය කිරීමේදී ඌව පළාත නියෝජනය කරනවා සිංහල, දෙමළ, මුස්ලිම්, ඉංග්‍රීසි කියන මාධ්‍ය ජාතීන් සියල්ලම බහු ජාතීන් තියෙන පළාතක්. ඉතින් මේ පළාත තුල අපි වැඩ කටයුතු කරගෙන යාමේදී අපිට දැනුණා දෙමළ මාධ්‍යයේ පොතපත පරිශීලනය කිරීම පුස්තකාල භාවිතය අඩු බවක්. ඉතින් ඒක පළාතක් සංවර්ධනයේදී එක් ජාතියකට එක් මට්ටමක් අඩුවීමත් අනිත් ජාතියට ඒක වැඩිවීමත් ඒක දියුණුවේදී ඒක ගැටලුවක් වෙනවා. ඉතින් මං ආරාධනා කරනවා සියලුම දෙමළ මාධ්‍යයේ ජනතාවට, ශිෂ්‍යයන්ට, වැඩිහිටියන්ට මේ පුස්තකාලයට එන්න සම්පත් සියලුම දේවල් මේ මාධ්‍යන් තුනෙන්ම අපි එකතුව ගොඩනගලා තියෙනවා. ඒ ගොඩනැගී තියෙන එකතුවෙන් උපරිම ප්‍රයෝජනය ගෙන පළාතේ දියුණුවත් පෞද්ගලික ඔබගේ දියුණුවත් සලසාගෙන යහපත් පුද්ගල කණ්ඩායමක් ගොඩනැගීමට ඌව පළාතේ දියුණුවට දායකත්වයක් ලබා දෙන්නට මෙය අත්වලක් කරගන්නා කියලා ඉල්ලමින් මේ සම්පත් එකතුවෙන් උපරිම ප්‍රයෝජන ගන්නා කරන්න කියන එක ඉල්ලීම කරමින් මෙය පරිශීලනය කරන්න කියලා නැවත ආරාධනා කරනවා සියලුම දෙමළ ජනතාවට.
ஆம், அவரின் கருத்துக்களின்படி இந்த நூலகத்தை தமிழ் வாசகர்கள் அதிகமாக பயன்படுத்தும் போது அவற்றை சிறப்பாக மேற்கொள்ள தமக்கும் உதவியாக இருக்கும். இங்கு வாழும் மக்களின் அபிவிருத்தி, ஊவா மாகாண மக்களின் அபிவிருத்தி ஊவா மாகாணத்தின் பிரதான அபிவிருத்தியாகும். ஒரு பகுதியினர் மாத்திரம் நலன் பெறுவதை விட ஊவா மாகாணத்தில் வசிக்கும் அனைவரும் இதில் பயன்பெற்று அவர்களின் வாழ்க்கை மேம்படும் போது மாகாணமும் மேம்படும் என்பது அவருடைய ஆழமான கருத்தாக இருந்தது. எனவே நான் தமிழ் மொழி பேசும் அனைவரும் நமக்கு கிடைத்த இந்த வளம் நாமும் இதை பயன்படுத்த வேண்டும். பசுமை நூலகம் என்ற எண்ணக்கருவின் அடிப்படையில் இந்த நூலகம் மிக சிறப்பான செயற்திட்டங்களை முன்னெடுத்து செல்கின்றன. இந்த உசா துணை பிரிவில் ஆய்வுகள், அதேபோல் கட்டுரைகள், தொகுப்புகள் அனைத்திற்குமே தேவையான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். அனைத்து வகையான இண்டெக்ஸ் நூல்களும் காணப்படுகின்றன. நமக்கு தேவையான எல்லா தகவல்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த நூலகத்தில் வழங்கப்பட்டுள்ளது. அனைவரும் பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.